மகர ராசிக்காரவங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரவங்க, பூ போல மனசு கொண்டவங்க, எதையும் மறைச்சிட்டு கஷ்டத்தை மறைச்சிட்டு சிரிப்பு மட்டுமே வெளிக்காட்டக்கூடியவங்க, தான் எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, சனி பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க, எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மை நியாயத்துக்கு தோள் கொடுப்பீங்க, உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு செயலும் செய்ய மாட்டீங்க. இதனால தான் மகர ராசிக்காரவங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் கண்ணீருங்களும் ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. தங்களுடைய கஷ்டத்தையும் மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவீங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே மகர ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். திரும்பி கூட பார்க்க ஆள் கிடையாது. எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரவங்க நண்பர்கள் ஒரு தேவை அப்படின்னா உங்ககிட்ட வருவாங்க. அதை தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு எந்த உதவியுமே வந்து செய்ய மாட்டாங்க. செஞ்ச உதவியும் மறந்துடுவாங்க. மீண்டும் தேவைன்னா உங்களை தேடி வருவாங்க. மகர ராசிக்காரவங்க கடந்த காலகட்டங்களில் நீங்கள் நல்லது நடக்க போகுதுன்னு நினைப்பீங்க. உங்களுக்கு அந்த டைமில் அந்த ஏழரை சனி மூலமாக நிறைய புதுசு புதுசாக கஷ்டம்தான் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும். மகர ராசிக்காரவங்க பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியாது சாமி, தயவு செஞ்சு என்ன கூடவே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளவு கஷ்டப்படுறதுக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாக போயிருச்சு. உங்கள் மனசில் இருந்த துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துறதுக்கும் கூடுற நண்பர்களே நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சும் பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு உங்களுடைய வேலையில் குறிக்கோளாக இருக்கீங்க. ஏன் கஷ்டம் வருது? என்னோடய வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லை. என்னோட நிறைய நபர்கள் சொல்லிகிட்டு இருக்கீங்க. மகர ராசிக்காரவங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும். அந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமை தான் நிறைய மகர ராசிக்காரவங்களுக்கு. இதை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்கள் தேடி பிரச்சனை இருக்குது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்கு. சனியினுடைய வக்கர பயிற்சி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதன் மூலமாக இந்த மாதம் முடிகிற வரைக்குமே பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்கு. சனி பகவான் கொடுக்க கூடிய காலகட்டம். இந்த மகர ராசிக்காரவங்க நினைத்தார் அது யார் தடுப்பார் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பார்த்திங்கன்னா சனி பெயர்ச்சி முன்னாடி ஆரம்பித்து ஐயையோ அவ்வளவுதான் நம்ம முடிஞ்சுது அப்படின்னு நினச்சிருப்பீங்க. மைனஸ் ஆகிடும் அப்படிங்கிறது நினச்சிருப்பீங்க. அதே மாதிரி தான் சனியினுடைய வக்கர பயிற்சி நடக்குது. மகர ராசி நபர்கள் வந்து தப்பாக தான் நினச்சிட்டு இருக்கீங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது விரைவில் மகர ராசிக்காரவங்க வாழ்க்கையில் ஏற்பட போகுது. அதாவது கடந்த காலகட்டங்களில் நீங்கள் எதையெல்லாம் இழந்துட்டு கஷ்டப்பட்டீங்களோ அனைத்துமே பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. இத்தனை நாட்களாக இருந்த உங்களுடைய வாழ்க்கை வந்து இந்த சனியினுடைய இதில் மாறப்போகுது. இன்னொரு 5-6 மாதங்கள்லேயே தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கக்கூடியது. குரு பெயர்ச்சியோடு முழு பலன்களும் மாற்றங்கள் மூலமாக மகர ராசிக்காரவங்க முழுமையான பலன்கள் பெற போகிறாங்க. ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது நம்முடைய ஜூலை இறுதியில் 5 கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்குது. சதுர கிரகம் யோகம்னு சொல்லும்போது அதாவது ராகு கேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் 5 கிரகங்கள் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இது வந்து தொழிலில் நீங்கள் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது. இது மூலமாக கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் அனைத்துமே உங்களுக்கு முழுவதுமாக வந்து நிவர்த்தியாக போகுது. கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைக்கு அப்படின்னு போயிருக்க மாட்டீங்க. ஏதோ கிடைச்ச வேலைக்கு 10,000 5,000 சம்பளத்துக்கு போயிருப்பீங்க. இந்த ஒரு வேலையை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. என்னடா நம்ம வாழ்க்கை இப்படி அப்படின்னு நிறைய பேர் நபர்கள் வந்து நினச்சிருப்பீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நீங்கள் ஒரு அரசாங்க வேலையை ட்ரை பண்ணினாலும் சரிங்க, பேங்க் ஜாப்பு ட்ரை பண்ணாலும் சரி, நிச்சயமாக கிடைக்க போகுது. கோர்ட்டு கேஸு ரொம்ப நாளாக அலைஞ்சிட்டு இருக்கீங்க. விரைவில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும்போது சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். உங்களுடைய நேரடியாகவே இருக்குது. இதன் மூலமாக தொழிலில் லாபம் சற்று அதிகமாக இருக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாம் சேரும். ராகுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துருப்பாங்க. இனி தொந்தரவுகள் முழுவதுமாகவே இருக்காது. இந்த காலகட்டங்களில் கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. சொந்த கம்பெனியை நினச்சி வேலை பார்த்துருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. 5 வருஷம் வேலை செஞ்சுருப்பீங்க, 10 வருஷம் வேலை செஞ்சுருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அப்புறம் வந்தவங்க வந்து அவங்கள உங்களை விட ஹை லெவல் பொசிஷனில் நல்ல சம்பளத்தை, உங்களை விட நல்ல சலுகை எல்லாமே கிடைச்சிருப்பீங்க. கண்டிப்பாக இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டும் உங்களுக்கு விரைவில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வு கிடைக்க போகுது. இனி நினைச்சது எல்லாம் நடக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய தொகை கைக்கு வந்து சேரும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ கடாட்சம் அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும். உறவினர்கள் சண்டை சச்சரவுகள் விலகும். புதிய நண்பர்கள் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். முடங்கி கிடந்த வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகும். மட்டுமில்லாமல் சிலர் வந்து புதிதாக உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் கிடைக்கும். சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ ஒரு நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். கடந்த காலகட்டங்களில் இந்த மகர ராசிக்காரவங்க நிறைய சிக்கலையும் பிரச்சனையும் சந்திச்சிருப்பீங்க. குறிப்பாக பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப கல்யாணம் வந்து தாமதிக்கிறதுக்கு இது வரைக்கும் சந்திச்சிருப்பீங்க. அதாவது பெண்களுக்கு ஒரு வகையில் ஏதாவது வரன் அமைஞ்சிரும். ஆனால் ஆண்களுக்கு 35 37 வயது ஆனாலும் நல்ல வரன் அமையாது. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு நல்லதொரு வரன் அப்படிங்கிறது அமையும். நிறைய பேர் இரண்டாவது திருமணம் பண்ணலாமா, பண்ணால் சொந்தக்காரவங்க தப்பாக பேசுவாங்க, ஊர்க்காரவங்க தப்பாக நினச்சிப்பாங்க அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை யோசிக்காமல் இருக்கீங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக இந்த சொசைட்டியில் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் அமையும். மகர ராசிக்காரவங்க 3 வருஷம் 5 வருஷம்னு குழந்தை பாக்கியம் இல்லாமல் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இந்த 2025 முடியறதுக்குள்ளே உங்களுக்கு கண்டிப்பாக இந்த குரு பயிற்சி மூலமாகவும் சனியனுடைய வக்கர பயிற்சி மூலமாகவும் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை ஒன்று சேரும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. இந்த காதலில் அதிகமாக தோல்வியை சந்தித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரவங்க தான். ஏழரை சனியோட தாக்கம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருந்துச்சு. இதன் மூலமாக வந்து என்ன தான் ஒரு காதலை வெளிப்படுத்தினாலும் சண்டை பிரச்சனை மூலமாக அந்த லவ் வந்து பிரேக்கப் ஆகும். பெற்றோர்கள் வந்து உங்களுக்கு காதலுக்கு தடையாக இருந்திருப்பாங்க. நல்ல வேலை இல்லை, நல்ல வசதி இல்லை அப்படின்னு தட்டி கழிச்சிருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் இருக்கிறவங்களே முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கடினமான காரியத்தையும் சுலபமாக செய்து முடிப்பீங்க. நீங்கள் அனைவரையும் கவர்ந்து இழுப்பீங்க. வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் எல்லாமே கிடைக்க போகுது. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் அரசு வேலையோ தனியார் வேலையோ நீங்கள் எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. இதன் மூலமாக கடந்த காலங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் போய் நீங்கள் மகர ராசிக்காரவங்களை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா 5 லட்சம் 10 லட்சம் கடன் இருக்குது. கடன் இல்லாத மகர ராசிக்காரவங்க ரொம்ப ரொம்ப கம்மியான நபர்களாக இருப்பாங்க. ஏன்னா 100 நபர் அப்படின்னா 100ல் 95% நபர்கள் வந்து கடன் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க பொருளாதார நிலையில் பின்தங்கி இருந்தீங்கன்னா இந்த 2025 முடிஞ்சு 2026 நீங்கள் அடியெடுத்து வைக்கும்போது ஒரு கடனை வந்து கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். மகர ராசிக்காரவங்க சொந்தக்காரவங்க மூலமாக மிகப்பெரிய ஒரு ஆபத்து காத்திருக்கு. அதாவது உங்களுடைய ரகசியத்தை நீங்கள் வெளியில் சொல்லாதீங்க. அதே மாதிரி வந்து பிரச்சனையும் கண்டிப்பாக கொண்டு வந்து விட்டுருவாங்க. உங்களுடைய குடும்ப உறவுகளும் உங்களுடைய சொந்தக்காரவங்களுமே உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் மாறக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. கொஞ்சம் நீங்கள் விலகி இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதனால் இந்த மாதிரி வெளியாட்களுடைய பேச்சை நீங்கள் கேட்கும்போது குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படும். அதில் குடும்பம் பிரியறதுக்கான வாய்ப்புகள் கூட ஏற்படும். அதனால் அந்த அவல நிலையை தடுக்கிறதுக்கு மூணாம் நபரை பேச்சு கேட்டு வீட்டில் எந்த ஒரு முடிவுகளும் எடுக்க.